Hello friends, welcome to our channel Oh My Thagaval. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், இங்கே வந்து டே இன்னைக்கு செம்ம பிரைட்டாக இருக்குது, நல்லா ஃபுல் சன்னி வெதராக இருக்குது. இங்கே வந்து இப்போ spring சீசன்லாம் ஆரம்பித்து இனிமேல் தான் வந்து அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ்லாம் இங்கே வந்து மக்கள் வந்து நிறையா பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் யார்டு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, லைக் நம்ம வீட்டோட backyard தாங்க upgrade பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த அப்கிரேடேஷன் ப்ராசஸ் எப்படின்னா, லைக் 2 months பிஃபோர்லேருந்தே ஸ்லோவாக ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து ஆரம்பித்து இப்போ ஃபைனலாக ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஸோ நம்மளோட backyard அப்கிரேடேஷன் வந்து லைக் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் எப்படிலாம் போச்சு அந்த ஹோல் ப்ராசஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சாலிடாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து எப்படின்னா வின்டர் சீசன் முடியிற அந்த டைம்லேயே வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போ தான் வந்து ஸ்ப்ரிங்குள்ளார வந்து கம்ப்ளீட்டாக எல்லா அப்கிரேடேஷன் ப்ராசஸும் முடிச்சிடலான்ட்டு. ஸோ இதுதான் பாருங்கள் நம்ம வீட்டோட லெஃப்ட் சைடில் இருக்க பகுதி. ப்ளஸ் பின்னாடி வந்து பார்த்தோன்னா நம்ம backyard இல் இருக்க எல்லா லானுமே வந்து இந்த கம்ப்ளீட் ஸ்னோ அண்ட் ஐஸில் வந்து செத்து போயிடுச்சு. ப்ளஸ் நம்ம வீட்டோட ரைட் சைட்லேயுமே வந்து கொஞ்சம் வந்து லான் இருக்குது. ப்ளஸ் கொஞ்சம் வந்து mulch மாதிரி போட்டு வச்சுருக்கோம். பேசிக்லி என்னென்னா இந்த கம்ப்ளீட் backyard வந்து ஒவ்வொரு வின்டர்லேயும் இந்த மாதிரி தாங்க ஆகும். அதனாலேயே கரெக்டாக spring ஆரம்பிக்கும் போது புதுசாக லானுக்கு தேவையான சீட்ஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் ஃபர்டிலைசர்ஸ் தேவையான தண்ணி எல்லாம் ஊற்றி கரெக்டாக நம்ம வளர்த்தி சம்மரில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பட் திருப்பி வின்டரில் இதே மாதிரி தாங்க மாறும். இது எப்படின்னா வருஷம் வருஷம் அப்படியே சைக்கிள் மாதிரி போயிட்டே இருந்தனால தான் இந்த வருஷம் ஓகே இதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு பின்னாடி வந்து artificial டர்ஃபே போட்டுடலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பேசிக்லி வந்து வருஷம் வருஷம் லோ மெயின்டெனன்ஸ். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து பார்த்தோன்னா அவங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு நம்மளோட காம்பவுண்ட் வாலில் ஒரு சைட் பேனலையே கழட்டிட்டாங்க. இங்கே எப்படின்னா வந்து வீடுன்னு இல்லைங்க, காம்பவுண்ட் வால்லேருந்து எல்லாமே வந்து உட்டன் ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படிங்கிறனால நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச இடத்துல கரெக்டாக பார்ட் பார்ட்டாக கழட்டிக்கலாம். வேணும்னா திருப்பியும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தோன்னா இந்த சைடு இருந்த செத்து போன grass, அதுக்கப்புறம் வந்து வீட்ஸ், இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டு இப்போ அந்த கிரவுண்டை தாங்க லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. அடியில் வந்து ஒரு லேயர் பார்த்தோம் அப்படின்னா அந்த பெரிய பெரிய கிரேவல்ஸ், அதாவது நம்ம ஊரில் ஜல்லின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸோ அதே மாதிரி ஸ்டோன்ஸ் போட்டுட்டு மேலே வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன கிரேவல்ஸாக இருக்கிறத போட்டு கம்ப்ளீட்டாக வந்து காம்பேக்டாக வந்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப்பிங் மட்டும் இல்லைங்க, லைக் எந்த விதமான ஹேண்டிமேன் ஜாபாக இருந்தாலுமே இங்கே வந்து லேபர்ஸ் அப்படின்னாலே மோஸ்ட்லி வந்து மெக்சிகன் பீப்புள் தான் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நம்மளுமே வந்து இன்னைக்கு ஒரு மெக்சிகன் டீமை தான் ஹையர் பண்ணி நம்மளோட backyard ஐ வந்து upgrade பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த ஸ்டெப் வந்து பார்த்தோன்னா ஸோ கிரவுண்ட் லெவலை வந்து நல்லா காம்பேக்டாக லேயர்ஸ்லாம் போட்டு பேக் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மேலே டாப் லேயர் வந்து பார்த்தோன்னா அந்த artificial டர்ஃபை தாங்க ஒரு கார்பெட் மாதிரி விரிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து சிந்தட்டிக் grass தாங்க. ஸோ பார்க்கறதுக்கான உங்களுக்கு natural ஆக இருக்கிற மாதிரியே இருக்கும் அந்த கலர் டெக்ஸ்சர் எல்லாமே. அடியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஹோல்ஸும் இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம இது அவுட்டோர் இல்லையா, லைக் மழை பெஞ்சாலுமே தண்ணி எல்லாமே அடியில் வடிஞ்சிரும். நம்ம எப்படி வந்து ஃப்ளோரிங் பண்ணும்போது அந்த டைல்ஸ்லாம் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான். ஸோ இந்த artificial டர்ஃபையுமே நம்மளோட மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஈஸியாக ஒரு சின்ன பிளேட் வச்சு தான் கட் பண்ணிகிட்டே வராங்க.
இது என்னடா ஏதோ பெருசு பெருசா நீட்டமா குச்சி மாதிரி வச்சுட்டே வராங்களேன்ற மாதிரி தான் நானும் ஃபர்ஸ்ட் யோசிச்சேன். அப்புறம் கிட்ட போய் பார்த்த வாட்டி தாங்க விஷயமே தெரிஞ்சுது. இது எல்லாமே வந்து பெரிய பெரிய ஆணி தான். ஸோ இந்த ஆணி அடிச்சு தான் இந்த artificial டர்ஃபை வந்து கிரவுண்டோட ஒன்றா ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க.
ஃபைனலாக பாருங்கள், நம்மளோட backyard வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ பேசிக்காக இது பண்ண ரீசன் எல்லாமே வந்து நமக்கு ஒரு ஈஸி மெயின்டெனன்ஸ், அந்த ஒரு ரீசனுக்காக தான் பண்ணது. இது எல்லாமே வந்து இப்போ artificial turf தான். இதுதான் வந்து நம்ம வீட்டோட எக்ஸ்டீரியர் வால் ஆக்சுவலி. ஸோ இதோட பார்டரில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கிரேவல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இது வேற எதுவும் இல்லைங்க, இந்த ஒயிட் ஸ்டோன்ஸ் தான் இது. இதுதான் வந்து பாருங்க artificial turf. லைக் நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோம்னா நமக்கு பார்க்கறதுக்கு வந்து ஒரு ரியல் grass எஃபெக்டே தான் இருக்கும். மிடில் வந்து நமக்கு பாதை, அதாவது நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ட்டு தான் இந்த மாதிரி வந்து பேவர்ஸ், அதாவது இந்த ஸ்டோன்ஸை தான் பேவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் போட்டிருக்கு. இந்த சைட் பூராவுமே வந்து பார்த்தோம்னா கீழே வந்து artificial turf தாங்க. முக்கியமாக வந்து நம்ம பயப்படவே வேணாம். லைக் எல்லா வெதர் கண்டிஷன்ஸ்க்குமே இது வந்து தாங்கும். லைக் மழை வெயில் எப்படி இருந்தாலுமே, ஈவன் ஸ்னோ எது வந்தாலுமே ஒரு பிரச்சனையும் இல்லை. லைக் உங்களுக்கு கேரண்டி வந்து பார்த்தோன்னா ஒரு மினிமம் 10 இயர்ஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே, இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து நம்ம turf தான் போட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி கண்டினியூ பண்ணி இங்கே போடணுன்னாலும் நம்ம போடலாம். பட் ஒரு டிஃப்ரென்ஸ்க்காக ப்ளஸ் நமக்கு பார்க்கவும் ஒரு லுக்காக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் எப்படின்னா வந்து லைக் நம்ம பார்டர் மாதிரி அந்த டர்ஃபை போட்டுட்டு ஸ்டோன்ஸும் போட்டிருக்கோம். இங்கே வந்து நம்ம சேர் அந்த மாதிரிலாம் போட்டு ஜஸ்ட் கேஷுவலாக உட்காந்து பேசுறதுக்கும் நல்லாயிருக்கும்.
அடுத்ததான் நமக்கு இட்டா ஹோம்ஸ்லேருந்து pergola தாங்க வந்திருக்கு. ஸோ அதை தான் இப்போ குயிக்காக அன்பாக்ஸ் பண்ணி எல்லாமே அசம்பிள் பண்ண போகிறாங்க. ஸோ எகெயின் நமக்கு லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ண அதே மெக்சிகன் டீமே தான் வந்து இப்போ இந்த பெர்கோலாவும் வந்து நம்மளோட backyard இல் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த pergola அப்படிங்கிறது நம்மளோட அவுட்டோரில் இருக்க patio ஸ்பேஸ் மேலே ஒரு ஷெல்டர் மாதிரி கிரியேட் பண்ணுற ஸ்ட்ரக்சர் தான். என்னன்னா இப்போ நம்மளோட backyard ஃபுல்லாகவே வந்து ஓப்பனாக தானே இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஷெல்டர் வந்து கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு அடியில் வந்து நம்ம பார்பிக்யூ கிரில்லிங் பண்ணலாம். அப்புறம் அவுட்டோர் ஃபர்னிச்சர்ஸ்லாம் போட்டு கூட அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பார்த்தோன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்டீல் ஸ்ட்ரக்சர்ஸ் தாங்க. ஸோ இதுக்குமே வந்து அவங்க ப்ராப்பராக எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கைட்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. மோஸ்ட்லி வந்து எல்லாமே இங்கே செல்ஃபாக பண்ணுற மாதிரி இந்த பெர்கோலாவும் வந்து நம்ம தாராளமாக வந்து செல்ஃபாகவே இன்ஸ்டால் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். பட் அது கொஞ்சம் வந்து டைம் கன்சியூமிங்காக இருக்கும். அதனால தான் ஓகே நம்ம வேலை ஈஸியாக முடியட்டும் அப்படின்ட்டு ஆளுங்களை ஹையர் பண்ணி நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு சைட் பில்லரை வந்து மேலே கனெக்ட் பண்ணுற அந்த பீம் ஸ்ட்ரக்சரை தாங்க இப்போ தூக்கி மேலே இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து மெட்டல் ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்றனால கம்ப்ளீட்டாக வந்து ட்ரில்லிங் அண்ட் ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி தான் இருக்கு.
இதுதாங்க பெர்கோலாவோட சென்ட்ரல் பீம் ஸ்ட்ரக்சர். ஸோ இதில் வந்து அந்த குட்டி குட்டியாக கிளிப்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதில் தான் வந்து மேலே வந்து ரூஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த பெர்கோலாவோட முக்கியமான அட்வான்டேஜ் என்னன்னா, இதை கம்ப்ளீட்டாக ஃபிக்ஸ் பண்ணி முடிச்ச வாட்டி நமக்கு சன்லைட்டே உள்ளே வராது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த ரூஃபை வந்து நமக்கு தகுந்த மாதிரி வந்து அழகாக திருப்பிக்கலாம். மேபி இதை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ண வாட்டி நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் எடுத்து பிரிக்கிறதாங்க ரூஃபோட மெயின் ஸ்ட்ரக்சரே. ஸோ இது எப்படின்னா எல்லாமே வந்து கேல்வனைஸ் ஸ்டீலில் வந்து அந்த மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம சென்ட்ரல் பீம் அப்படின்னு காமிச்சோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த கிளிப்பில் வந்து இந்த பிளேட்டை தான் வந்து அப்படியே அடுக்கிட்டே வருவாங்க. இன்னைக்கு பார்த்தோன்னா இங்கே அப்படியே மழை தூறிக்கிட்டே தாங்க இருக்குது காலையிலேருந்து. ஸோ நான் கூட வந்து இன்னைக்கு வேலை பண்ண முடியுமா அப்படின்ட்டு யோசித்தேன். பட் இவங்கெல்லாம் வந்து இப்போ எப்படின்னா வந்து எவ்வளோ குளிர் மழை எதுவாக இருந்தாலும் அவங்க பாட்டுக்கு வந்து ஒர்க்கை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஒரு சைடு ரூஃப் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ ஃபிக்ஸ் பண்ணி முடிக்க போகிறாங்க. நம்மளோட patio சைஸ் பார்த்தோம் அப்படின்னா 10 by 13. So அதுக்கு தகுந்த மாதிரியான pergola சைஸ் தான் இப்போ வாங்கியிருக்கோம். இதே வந்து 10 by 10 இருந்துச்சுன்னா அந்த டைமென்ஷன்ஸ்லேயும் உங்ககிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ரூஃப்லாம் போட்டு முடிச்ச வாட்டி இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா இந்த 4 சைட் பில்லரை வந்து இப்போ தாங்க ட்ரில்லே பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க கிரவுண்டோட. கடைசியாக 4 சைடுமே ரெயிலிங்ஸில் வந்து குட்டி குட்டியாக கிளிப்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இதில் தான் வந்து நம்மளோட மஸ்கிட்டோ நெட் அண்ட் கர்டைன்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணும். ஸோ இதை போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்மளோட pergola installation வந்து முடிஞ்சிரும்.
கம்ப்ளீட்டாக நம்மளோட backyard மேக் ஓவர்லாம் பண்ண வாட்டி ஸோ வந்து நம்ம வீட்டில் pergola வந்து எப்படிலாம் இன்ஸ்டால் பண்ணாங்க அப்படிங்கிற அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ஃபைனல் லுக் எப்படி இருக்குன்ட்டு இன்றைக்கி நான் காமிக்கிறேன் பாருங்களேன். பார்க்கவே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடமே வந்து சூப்பராக மாறிடுச்சு. இந்த பெர்கோலாவோட மெயின் ஹைலைட்டே என்னன்னு பார்த்தோன்னா, நமக்கு அந்த மேலே வந்து கம்ப்ளீட்டாக இப்போ வந்து சீலிங் மாதிரி பிளாக்டாக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வேணும்னா அது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் மேனுவலாக வந்து பாருங்கள், இங்கே ஒரு ராட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு லைட்டாக இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணால் போதும், உங்களுக்கு மேலே சீலிங் வந்து ஓப்பன் டு ஸ்கையாக வந்து மாறிடும். ஸோ நமக்கு ரொம்ப வெயிலாக இருந்துச்சுன்னா நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா நமக்கு சன்லைட் வேணும்னாலும் இந்த மாதிரி அழகாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஹாஃபாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சைடு வந்து நம்ம க்ளோஸ்டு வச்சுட்டு ஒன்று ஓப்பனாக வச்சுக்கலாம், இல்லை ரெண்டுமே கூட ஓப்பனாக வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் ரெண்டுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்களேன்.
ஸோ இது வந்து ஓப்பன் பண்ணோம்னா அங்கே மேலே பாருங்க இப்போ இந்த சைடு வந்து ஓப்பன் ஆயிடுச்சா. ஸோ ரெண்டு சைடு ஓப்பன் ஆகும்போது நமக்கு இது இந்த ஸ்ட்ரக்சர் இருக்கிற மாதிரியே இல்லை, கம்ப்ளீட்டாக வந்து சன்லைட் வந்து நமக்கு கீழே வந்துடும். அடுத்தது வந்து பார்த்தோம்னா நமக்கு 4 சைடுமே வந்து ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் மஸ்கிட்டோ நெட்டும் கொடுத்துருக்காங்க. இது வேணாங்கிற டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து பில்லரோட வந்து wrap பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா வந்து இதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணோன்னா I think like இந்த நெட்டை மட்டும் க்ளோஸ் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து கொசு இந்த மாதிரி பக்ஸ் எதுவுமே உள்ளே வராது. பட் உங்களுக்கு வென்டிலேஷன் இருக்கும். பட் உங்களுக்கு சப்போஸ் வந்து கொஞ்சம் வின்டர் டைமில் ரொம்ப குளிர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து இப்படி புல் பண்ணி ஜிப் பண்ணிக்கலாம். அதாவது இந்த ரெண்டு ஹாஃபையும் கொண்டு வந்து ஜிப் பண்ணிட்டோம்னா இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ப்ரைவேட் room மாதிரியே கன்வெர்ட் ஆயிரும். ஸோ இதாங்க ஸ்க்ரீனு. இதை வந்து கம்ப்ளீட்டாக இப்போ வந்து நம்ம ஜிப் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த சைடு இப்போ கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு பிளாக் ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி வந்து நம்ம 4 டைரெக்ஷன்ஸ்லையுமே பண்ணிட்டோம் அப்படின்னா இதை கம்ப்ளீட்டாக ஒரு ப்ரைவேட் ரூமாகவே மாற்றிக்கலாம்.
அடுத்ததாக இது எல்லாமே வந்து சோலார் லைட்ஸ் தாங்க ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே வந்து அவுட்டோர் லைட்ஸ் தான். எப்படின்னா வந்து இந்த பெர்கோலாவை சுற்றி ஒரு லைனிங் மாதிரி கொடுத்தோன்னா ஈவினிங் அண்ட் நைட் டைம்ஸில் பார்க்கறதுக்கு இன்னும் கூட பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டிங்ஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். அதனால இதெல்லாம் நாங்கள் செல்ஃபாகவே தான் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோதான், தேவையான அசம்பிளி அண்ட் installation எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நம்மளோட backyard ஓட ஃபைனல் லுக் இதுதான்.
அவ்வளோதாங்க, நம்மளோட backyard வந்து கம்ப்ளீட்டாகவே வந்து சும்மா செம்மையாக பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலாக வந்து நம்மளோட ஃபர்னிச்சர்ஸும் வந்து நம்ம போட்டுட்டோம். ஸோ ஃபைனல் லுக் பாருங்கள், பார்க்கவே வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஒரு நார்மலாக இருந்த நம்மளோட backyard வந்து இப்போ வந்து இந்த இட்டா ஹோம்ஸ்லேருந்து வந்து இந்த pergola ப்ளஸ் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் போட்டு சூப்பர்வாக மாறிடுச்சு. ஸோ இவங்களை பற்றின ஃபர்தர் லிங்க்ஸ் எல்லாமே நான் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணலாம். Till then, bye.